வந்து இதை தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க. அந்த பைபிளும் குரானையும் வந்து அறகுறையாக படிக்கிறவங்க தான் இது வந்து அண்ணன் வந்து இப்படி சொல்லிட்டாரு, கிறிஸ்டினையும் முஸ்லீமையும் பிசாசுன்னு சொல்லிட்டாரு, அதுக்கு அர்த்தம் அது இல்லை. அதாவது தீய சக்தியோட போகிறவன், தீய சக்தி யாரு? திமுக தீய சக்தி, அது கூட போகிறவங்க வந்து தீய தீய சக்தி சாத்தான், சாத்தான் கூட போகிறவங்க சாத்தானோட பிள்ளைங்க. அதை தான் சொல்லியிருக்கிற தவிர இது முழுசா அந்த பக்கம் இந்த பக்கம் இல்லாமல் ஆரம்பத்துல இருந்து என்ன பேசினாரு என்ன முடிச்சாருன்னு கேட்டால் இதுக்கான விளக்கம் புரியும். இவங்க பாதி பாதியில் கேட்டுட்டு பேசுனாங்கன்னா இதுதான் அர்த்தம். இது அர்த்தம் இது கிடையாது. சாத்தானோட பிள்ளைகள்னு அண்ணன் வந்து யாரையும் சொல்லவும் மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க. அது தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. தப்பான ஒரு காணொலி ஒளி ஒளிபரப்பப்பட்டிருக்கு. அதுதான் விஷயமே தவிர மற்றபடி இது எல்லாமே கரெக்டாக நடந்திருக்கு. இது
மன்னிப்பு கேட்கணுமா வேண்டாமா?
கட்டாயம் கேட்க வேண்டாம், கட் மன்னிப்பு கேட்கணுன்ற அவசியமே கிடையாது. அதான் சொல்கிறேன், உண்மையான பைபிளையும் குரானையும் படித்தவங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லவே மாட்டாங்க. சும்மா அரசியல் வந்து எப்படின்னா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க இதை மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுவாங்க. திமுக அண்ணா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுவாங்க. நடுநிலையாக இருக்க மக்கள் வந்து இதை சொல்லவே மாட்டாங்க, இதை ஏற்றுக்கவும் மாட்டாங்க யாரும்.
இப்ப நிறைய கருத்துக்கள் அவர் வந்து ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு.
ஆ
ஆனா இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மட்டும் கட்டாயி வருது. அதை பத்தி
அது அதை தான் சொல்கிறேனே, இவங்களா அதை வந்து ஒரு கிரியேட் பண்ணிட்டாங்க. இது முழுசான இது வந்து ஒரு முக்கால் மணி நேரம் பேசினார், இதை யாரும் கேட்கல. அந்த ஒரு ரெண்டு நிமிஷத்தை மட்டும் இவங்க காதில் கேட்டுட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு தப்பான செயல். இது அண்ணன் கரெக்டாக பேசியிருக்காரு, கரெக்டான ஒரு இதுதான் இது. இன்னைக்கு ஐம்பது வருஷமாக தமிழ்நாடு வந்து சுடுகாடாகிட்டு இருக்குது, யாருக்குமே தெரியல. இந்த முஸ்லீம் கிறிஸ்டின் வந்து ஐம்பது வருஷமாக தமிழ்நாட்டில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இன்னையோட இன்னையோட நடைமுறை விலைவாசி ஏற்றங்கள்லாம் தெரியும். தக்காளி ஒரு கிலோ இரநூறுவானா இதே இன்னொரு ரெண்டு வருஷத்தில் ஐநூ அரிசி ஐநூறுரூவா கூட வரலாம். அது வந்து புரிஞ்சவங்க அதை பற்றி சொல்ல மாட்டாங்க. இப்போ விவசாய நிலத்தெல்லாம் அழிக்கிறாங்க, இதை அழிக்கக்கூடாது. அதுக்கு தான் அண்ணன் போராடுறாரு. அதுதான் அண்ணனோட இது.
உங்களுடைய பதில் என்ன?
அண்ணன் வந்து அவருடைய கருத்தை வந்து கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்ற விதத்தை வந்து முழுமையாக புரிஞ்சிக்கணும். புரியாமல் பேசினா அப்படிதான் இருக்கும். அவர் காணொலி வந்து முழுசாக பார்க்கணும். முழுசாக பார்த்தாக்கா அதுக்கான விளக்கமாக அதில் வந்து கிளீனாக தெரியும். அதாவது கரெக்டாக அவர் பேசியிருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தவங்க குற்றம் செய்கிறாங்கன்னா அதாவது வந்து குற்றம் செய்கிறவங்க கூட போனாலும் குற்றவாளி தானே. அவர் அதுதான் சொல்கிறாரு. என்னன்னாக்கா, ஆண்டாண்ட காலமாக சில குற்றங்கள் பண்ணுறவங்க கூட குற்றவாளியாக போகிறாங்க, கூட போகிறது அப்படின்றது தான். அது இறைவன் என்ன சொல்கிறாருன்னு சொன்னாக்கா, ஒரு கடவுள் என்னன்னாக்கா, ஒரு தப்பு செய்கிறவங்க கூட இருக்கவங்கள ஒரு சாத்தான் மாதிரி அப்படின்னு தான் சொல்கிறாரு கடவுள் வந்து. கடவுள் என்னக்கா தீயது நல்லதுன்னு இருக்குது, நல்லது கூட பயணம் பண்ணாக்கா அண்ணா அந்த மாதிரி சொல்லலை. தீய சமூக தீய கூட பழக்கம் அதாவது போடுறோம் அப்படின்னும் போது சமூகத்துக்கு எதிராக போகும்போது அதுக்கு வந்து தவறான ஒரு விஷயமா தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை உதாரணம் காட்டி தான் சொல்லியிருக்காரு அண்ணா வந்து. எப்படின்னாக்கா, ஒரு விஷயம் தவறான விஷயங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆதரவாக போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஒரு சாத்தா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அது அவர் பேசியிருக்கிறது கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் ஆஹ், காயப்படுத்துற மாதிரி இருக்காதா அப்படின்னு.
அப்படி கிடையாது. அவர் வந்து என்ன சொல்கிறாருனாக்கா எல்லாருமே அண்ணன் தம்பி சகோதரர்கள், அதை முதல்ல புரிஞ்சிக்கணும். அவர் அண்ணன் அண்ணன் எப்பவுமே வந்து அதிகப்படியான இல்லை, பொதுவாகவே எல்லாமே இஸ்லாமு கிறிஸ்தவம் இந்து அப்படின்லாம் பிரித்து பார்க்கறது கிடையாது. எல்லாம் அண்ணன் தம்பியாக பார்க்குறாரு. அவர் எல்லாம் தான் கூட பிறந்த ஒரு பொறப்பாக பார்க்குறாரு. இப்படி ஒரு அரசியல் தலைவரை அண்ணனை பார்க்குறது பெரிய விஷயம். எனக்கு தெரிஞ்சு காமராஜபுரம் அப்படின்னு அந்த காலத்து கோதுமை சாப்பாடு சாப்பிட அந்த காலத்து காமராஜபுரத்தில் இருந்த கம்பிட்டு இந்த அரசு இன்னைய அரசியலில் வந்து இந்த அளவுக்கு மக்களை ஒரு அண்ணன் தம்பி மாதிரி அருகனை செஞ்சு கூட பிறந்த பொறப்பு மாதிரி கொண்டு போகிறது ஒரே ஒரு அண்ணன் தான்.
அவர் மன்னிப்பு கேட்கலாமா வேண்டாமா?
மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் அந்த அளவுக்கு அவர் ஒன்றும் தப்பாக பேசலையே. அவருக்கு ஆடோலியை முழுமையாக பார்த்தா தெரியும் அவர் தவறாலாம் பேசலை அப்படின்றத எனக்கு எனக்கு அவர் வந்து ஒரு குற்றவாளி கூட பயணம் பண்ணுறது வந்து குற்றவாளி தான் அர்த்தம். அதாவது தப்பு செய்கிறவங்கள தப்பு செய்கிறவங்க தூண்டுறதுன்றது, தப்பு செய்கிற குற்றவாளி கூட வந்து துணை போகிறதுன்றது குற்றவாளி சமம் தான். குற்றவாளி தான் அர்த்தம் கிடையாது. குற்றவாளி கூட தவறாக பயணம் பண்ணுறது குற்றவாளி தான் அர்த்தம்.
என்ன
நான் இப்போ ஒரு ஆறு மாதமாக தான் இருக்கிறேன்.
என்ன காரணம்?
இது வந்து அவருடைய கொள்கை ரொம்ப நல்ல கொள்கையாக இருக்குது. அதனால தான் அந்த கொள்கையை நாங்கள் மாறிக்கிறோம். இதுக்கு முன்னால் நான் அண்ணா டிஎம்கேல தான் இருந்துக்கிறேன். நான் ஐம்பது வருஷமாக அண்ணா டிஎம்கேல தான் இருந்தேன். எம்ஜிஆர் பீரியடில் எம்ஜிஆருக்காக தான் எம்ஜிஆருடைய கொள்கை நல்ல கொள்கையாக இருந்துச்சு. ஆனாலும் அவர் கொள்கையில் நாங்கள் பாட்டாட்டி இது இருந்தோம். அவருக்காக தான் நாங்கள் ஓட்டு போட்டோம் ஃபுல்லாக. அப்போ அவர் காலத்தில் எல்லாம் இருக்கும்போது எங்களை நாங்கள் எம்ஜிஆர் வீட்டிலே போய் விளாண்டுருக்குறோம், எல்லாமே பண்ணியிருக்கிறோம். எம்ஜிஆர் வீட்டிலே போய் சாப்பிட்ருக்குறோம், எல்லாமே செஞ்சுருக்கிறோம். அதனால் அவர் வந்து அவரோட கொள்கையே ரொம்ப நல்லமான கொள்கையாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் சீமானும் அந்த அவருடைய கொள்கையில் தான் இருந்தார். ஃபஸ்ட்டு இல்லை, அதுக்கப்புறம் அவருக்கு அந்த கொள் கொள்கை ஃபுல்லாக அவருக்கு தெரியும். தெரிஞ்சனால அதுக்கப்புறம் அவர் எம்ஜிஆர் வந்து ஸ்ரீலங்காவில் பணம் கொடுத்தது பண்ணது அதுக்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் இவர் இதில் வந்தார். இதில் வந்த பிறகு தான் அவர் நல்லா இருக்கிறாரு. ஆனால் மக்களுக்காக நல்லா செய்வார்னு சொல்லி தான் அவர் வந்திருக்கிறாரு. மக்களுக்கு நல்லா செய்வார். அதே மாதிரி வந்து எங்கள் நானாக வந்து பழைய ஆள், இன்னைக்கு புது ஆள் கிடையாது. பழைய ஆளுனால அந்த அவர் அவருடைய கொள்கையெல்லாம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால தான் இப்போ நான் ஒரு ஆறு மாதமாக அதில் சேர்ந்துருக்கிறேன். நான் இப்போதைக்கு செயலது உறுப்பினராக தான் சேர்ந்துருக்கிறேன். இனிமேல் தலைவராக சேருவேன். அதுக்கப்புறம் மற்ற வேறு மாதிரியெல்லாம் ப பண்ணுறதுக்காக என் நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் இப்போ கூட்டி வந்துக்கிறாரு. அதனால தான் நான் இது பண்ணிக்கிறேன். எனக்கு அவர் சீமான் தான் வரணும். அவர் வந்தால் தான் நாடு நல்லா இருக்கும்.
திமுக அதிமுக விட இங்க என்ன வித்தியாசமா பாக்குறீங்க?
இல்லை, இது காலங்காலமாக அவங்க மாற்றி மாற்றி வந்து போய்க்கிறாங்க. அதனால் வந்து அவங்களுடைய கொள்கை, ஏன்னா அவன் குடும்ப ஆட்சியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். அதனால் குடும்பம் இன்னைக்கு அப்பா வந்தாப்புல டிஎம்கேல, கலைஞர் வந்தாப்புல, அதுக்கப்புறம் புள்ள வந்தாப்புல, பிள்ளைக்கு அப்புறம் வந்து பேரன் வர்றாப்புல, இது மாதிரி ஒன்று ஒன்று வரும்போது குடும்ப ஆட்சியாக தான் இருக்குது. ஆனால் அதே மாதிரி அண்ணா டிபிக்கில் அது மாதிரி தான் இருக்கிறாப்புல, குடும்ப ஆட்சி தான் வர்றாங்க.
அஹ் சமீபத்துல சீமான் அவர்கள் பேசின ஒரு பேச்சு வந்து தப்பு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஏ
அதை பத்தி
அது தப்பே கிடையாது. அவர் தப்பாக பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவர் பேசுகிறதெல்லாம் நல்லா தான் பேசுகிறாரு. அவர் மாதிரி பேச்சு திறமை யாருமே கிடையாது. டிஎம்கேலையும் கிடையாது, அண்ணா டிஎம்கேலும் கிடையாது. அவர் ஒரு எழுத்து விட்டு கூட அவர் வந்து ஒரு பேப்பர் வச்சு படிக்கிறது இல்லை, ஒரு எதுவுமே படிக்கிறது. அவர் மைண்டு வந்து அவ்வளோ மை ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. அவர் ஒரு ஊருக்கு போனால் ஓட ஒரு பிளேட்டில் ஏற்ற வர ஏன் பிளேட் வந்து இவ்வளோ ஸ்லோவாக போகுது, நம்ம அதுக்கு முன்னால் போகணுமே அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு.
ஒரு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்களா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் மன்னிப்பெல்லாம் கேட்கணும் தேவையே கிடையாது. அவர் மன்னி ஏன் மன்னிப்பு ஏன் கேட்குறாரு? அவர் நாட்டுக்காக போராடுறாரு, மக்களுக்காக போராடுறாரு. அப்படிங்கும்போது அவர் ஏன் நாட்டுக்காக இது எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? மன்னிப்பு கேட்க அவசியமே கிடையாது.
தேவையில்லாம.
புரியுது.